இன்றைக்கி இந்த வீடியோவில் Hyderabad veg dum biryani recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பிரியா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து இது முக்கால் பங்கு வெந்தால் போதும். இது அப்படியே வடித்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. சுடு தண்ணியில் மீல் மேக்கரை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, மீல் மேக்கர் சேர்த்து அது கூட ஃப்ரைடு ஆனியன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், one teaspoon garam masala, one tablespoon Kashmiri red chilli, one tablespoon இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான அளவு, டூ ஹண்ட்ரட் எம்எல் கர்டு, புதினா ஒரு கை கைப்பிடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பிரியாணி பண்ணுற பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விடுங்க மூடி போட்டு. இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. அதுக்கப்புறம் நாம் வேக வச்ச சாதம் ஒரு லேயர், ஒரு டீஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் அதில் வந்து புதினா. அகைன் அதே மாதிரி சாதம், நெய், புதினா, இதே மாதிரி லேயர் பை லேயராக எனக்கு மூணு லேயர் வந்துச்சு. இது அப்படியே லைட்டாக கரண்டியில் அமுத்தி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், இது ஆப்ஷனல் தான். இது அப்படியே மூடி போட்டு தம் போட்டுக்கோங்க. இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட vegetable biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.